Salem online astro TV சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக திருச்சி திருவரம்பூர் பெல் கம்பெனியில 36 ஆண்டுகள் பொறியாளராக பணி செய்து பணி ஓய்வு பெற்றவர் அன்புக்குரிய அண்ணா ஆறுமுகம் அவர்கள். அவங்க கேபி சிஸ்டத்துல சார ஜோதிடம் எப்படி பார்க்கணுங்கிறத பத்தி நமக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஐயா அவர்களை நம்மளுடைய சேலம் அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி சார்பாக வருக வருக என்று வரவேற்று சிறப்புரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகின் மகாசக்தியான இந்த பிரபஞ்சத்தை வணங்குகிறேன். இதுகாரும் நான் கடந்து வந்த ஜோதிட ஆசான்களை வணங்குகிறேன். இங்கே அமர்ந்திருக்கிற, நேரடியாக இங்கே இருக்கிற அந்த ஆசானுக்கும் வணக்கம். சேலம் இரும்பாலை விஜயன் சார், அவர்கிட்ட வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாரம்பரியம் படித்தோம். அவரும் நிறைய ரூல்லாம் எங்கெங்கேருந்தோ கலெக்ட் பண்ணி கொண்டாந்தெல்லாம் கொடுத்தாரு. அதெல்லாம் உள்ள ஒன்றும் போகலை. கடைசியில் பார்த்தா ஒரு நாள் டிவியில பார்த்தா சுகர் நாடி அடி வெளுத்து வாங்குறாரு. எங்கடா போய் பாரம்பரியம் எங்க எங்கன்னாக்க சுகர் நாடின்னு போட்டு மண்டையை உடைக்கிறார். மண்டையை உடைக்கிறது தான் வேலை இருக்கு. இப்பவும் மண்டையை உடைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாரு. வாழ்த்துக்கள் ஐயா, வணங்குகிறேன் ஐயா. அது மாதிரி வந்து பாரம்பரியம் முறையில் 25 ஆண்டுகள் அதில் நான் பயணம் பண்ணியிருக்கிறேன். நான் டியூட்டியில் இருக்கும்போது நான் சின்ன இன்ட்ரோடக்ஷன், இப்போ இங்கே இருக்கவங்களுக்கு புதுசு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆரம்ப காலம் லைஃப்பில் இந்த துறைக்கு ரிவர்ஸில் போனேன். நான் ரிவர்ஸில் போனேன் அப்படின்னா அப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கூட இதில் ஈடுபாடு இல்லை. இவ்வளோக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாரம்பரியம் ஜோதிட பாரம்பரியத்திலேருந்து வந்தவன் தான் நான். ஆனால் சின்ன வயசுலேருந்தே அது எனக்கு பிடிக்கல, அதை எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ இப்படியே போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருக்காங்கன்னா நிறைய படிப்பாங்க, நிறைய புத்தகங்கள் படிப்பாங்க. ஏன்னா அறிவு அந்த அளவுக்கு தேவைப்படுது. அதனால உலகளாவிய அறிவு எடுத்துக்கிறோம். அதே நேரத்தில் ஆராய்ச்சி எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணுவோம். ஒரு ஸ்டேஜில் என்ன வருதுன்னா, இந்த ஜோதிடம் ஒன்று வந்து இடையில வந்துக்கிட்டே இருக்கு, காலங்காலமாக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் வந்து எவ்வளவோ விஞ்ஞானம் முன்னேறி இன்னைக்கு கம்ப்யூட்டர் யுகமா போய் இப்போ ஏஐ டெக்னாலஜிக்கு போயிடுச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி வரைக்கும் போயிடுச்சு. ஆனாலும் ஜோதிடத்தை ஒரு அணு கூட அசைக்க முடியவில்லை. உண்மையா இல்லைங்களா? ஜோதிடத்தை ஒரு அணு கூட அசைக்க முடியல. சரி என்ன பண்ண, சரி என்னதான் இருக்கு பழிக்கு, இதை படிச்சு பார்ப்போம். அப்ப எந்த குருநாதத்தையும் போகல நான். ஏன்னா குருநாதர் ஓரளவுக்கு அவர் நாலேஜ் வச்சிருப்பாரு.
சில விஷயங்கள் சொல்லித்தர மாட்டாங்க. அப்படி ஒரு பாரம்பரியம் நமக்கு இருக்குது. ஏன்னா நான் ஒரு பிடி மருந்து நான் வச்சுக்குவேன்னு சொல்லி சொல்லி உருப்படாத ஆக்கிட்டாங்க பல விஷயங்களை. அது மாதிரி எந்த குருநாதத்தையும் நான் படிக்க போல. ஒரு நாள் பேப்பரை பார்த்தேன், தொலைதூர கல்வியில அஸ்ட்ராலஜி அப்படின்னு மதுரை யூனிவர்சிட்டி போட்டிருந்தாங்க. சரி, யூனிவர்சிட்டியில படிப்போம். யூனிவர்சிட்டியில படிச்சா சிலபஸ் இருக்கும். அதுக்கு ஒரு சிலபஸ் வச்சிருப்பாங்க. இவருக்கு ஒண்ணு அவருக்கு ஒண்ணு அப்படி கிடையாது, எல்லாருக்கும் பொதுவான ஒரு சிலபஸ் இருக்கும். அதனால யூனிவர்சிட்டியில போய் படிப்போம். படிச்சுட்டு வந்து உங்களை வச்சுக்கிறேன், இருங்கடா, நீங்க என்ன கட்டாந்த போட்டு ஊரை ஏமாத்துறீங்க, படிச்சுட்டு வந்து பேசிக்கிறேன். அதற்காக ஜோதிடம் படித்தேன். ஜோதிடம் படிச்சு சம்பாதிக்கணும்னோ அது ஏதோ அப்படி இல்லை, ஜோதிடத்தை என்ன செய்தின்னு கேட்கணுங்கிறதுக்காக படித்தேன். படிக்க படிக்க ஜோதிடம் என்னை ஒண்ணு இல்லாம ஆக்கிடுச்சு. அது என்னை முழுங்கிடுச்சு அது. ஏன்னா உண்மையை ஒத்துக்கணும் இல்லையா, வரட்டுவாதம் பேசக்கூடாது. அப்ப ஜோதிடத்தை படிக்க படிக்க போய் தூசு தட்டி என் ஜாதகத்தை ஊர்ல இருந்து என் ஜாதகத்தை எடுத்துட்டு வரேன். எடுத்து வந்து பார்த்தா எல்லாமே வேலைக்கு போனது, கல்யாணம் ஆனது, குழந்தை பிறந்தது எல்லாமே டேட்டு வைஸ் கரெக்டா உட்காருது. அது போல நான் பணியாற்றின ஒரு இடத்துல ஒரு 200 பேர் என்னோட பணியாற்றவர் இருக்காங்க. அங்க ஒரு 5 பேருக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகாம இருக்கிறான். அவன் ஜாதகத்தெல்லாம் வாங்கி ஆராய்ச்சி பண்ணா எல்லாமே அந்த ரூலுக்குள்ளதான் வருது. எந்த ரூலுக்குள்ள? ஜோதிடத்தினுடைய ரூலுக்குள்ள உட்காருது. அப்ப அதுக்காக புத்தகம் இவ்வளவுன்னு இல்லை, வாங்கி எவ்வளவு புத்தகம் இருக்கோ அவ்வளவு வீட்டுக்குள்ள அடுக்க இடம்லாம் புக்கு இருக்கு. என்கிட்ட என்னென்ன புக்கு இருக்குன்னு எனக்கே தெரியாது. அதனால என்ன பண்ணுவேன், வாங்கின புக்கையே திரும்ப வாங்கிடுவேன். ஒரு நாள் தேடுறேன், சுகநாடு எனும் என்ன சிந்தாமணி, அது அந்த புக்கு 2 புக்கு வருது பெருசு பெருசா. இது என்னடா 2 புக்கு வருதுன்னா, அந்த புக்கு நான் வாங்கினது எனக்கு தெரியல. இன்னொரு இடத்துல பார்த்து அங்கேயும் வாங்கிட்டேன். அது மாதிரி ரெண்டு ரெண்டு புத்தகமா இருக்கும் என்கிட்ட. அவ்வளவு புத்தகங்கள் வாங்கி படிச்சு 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 எப்பா இதெல்லாம் ஜோதிடம் வந்து மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறதுன்ட்டு அதோட வாயை மூடிக்கிட்டு அதுக்கப்புறம் ஜோதிடத்தை எதிர்த்து பேசுறதில்ல. ஆனால் நான் ஜோதிடத்தை தொழிலாக செய்யவில்லை. ஏன்னா 90ல வந்து நான் ஜோதிடம் படித்தேன், மதுரை யூனிவர்சிட்டி படிச்சு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன். ஐயா கிட்டலாம் கிளாஸ்க்கு அந்த பீரியட்ல கிளாஸ்க்கெல்லாம் போனோம். படித்து உண்மைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அதை ஜோதிடம் பார்க்கல. ஆனால் நான் ஜோதிடம் எனக்கு தெரியும்னு சொல்லி நண்பர்கள் வருவாங்கல்ல, பார்ப்பாங்க இல்லையா, அவங்கள பார்ப்பேன், பைசா வாங்க மாட்டேன். அப்போ நான் என்ன முடிவு எடுத்தேன்னா, இந்த ஜோதிடத்தை வைத்து சம்பாதிக்க கூடாது அப்படின்னு ஒரு முடிவு தான் நானே முடிவு எடுத்துக்கிட்டேன். ஏன் என்று சொன்னால், எனக்கு சம்பாத்தியத்திற்கு இறைவன் எனக்கு ஒரு ஜீவனத்திற்கு ஒரு வேலையை கொடுத்திருக்காரா இல்லைங்களா? எனக்கு மாசம் ஆச்சுன்னா சம்பளம் வருதா இல்லையா? அப்ப எனக்கு ஜீவனத்திற்கு சம்பாத்தியம் வந்து கொண்டிருக்கிறது மாசம் மாசம். அப்ப இந்த ஜோதிடத்தை வைத்து எக்ஸ்ட்ரா வருமானம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஜோதிடம் அந்த அளவுக்கு சீரியஸ் ஆனதுங்கிறது எனக்கு புரிஞ்சு போச்சு. அது எக்ஸ்ட்ரா வருமானம் பண்றதுக்கு வேற ஏதாவது வழி பண்ணலாம். ஆனா ஜோதிடத்துல இருந்து எக்ஸ்ட்ரா வருமானம் பண்ணக்கூடாது. அது வந்து விளைவுகளை உண்டு பண்ணும், எதிர்வினையை உண்டு பண்ணணும்னு எனக்கா மண்டையில உரைச்சுது. நான் அது பண்ணல.
அப்ப பார்த்துக்கலாம், பின்னாடி ஏதாவது பார்க்கலாம்னா ரிட்டையர்ட் ஆனேன். அப்ப எங்களுக்கு சம்பளம் கட்டாயி போச்சு. பென்ஷனும் நான் பொதுத்துறை நிறுவனம் பிஹெச்ங்கிறது ஒரு பொதுத்துறை அண்டர்டேக்கிங் நம்ம நிறுவனம், பென்ஷன் கிடையாது. ஒன் டைம் பேமெண்ட் கிராஜுவேட்டி கொடுத்து முடிச்சிருவாங்க. பென்ஷன் வந்து இப்போதைக்கு 6000 ரூபா வருது. அது எதுக்கு ஆகணும்னு நீங்களே பார்த்துங்க. அப்ப எனக்கு ஒரு வருமானம் தேவைப்படுகிறது. அப்ப எனக்குள்ள என்ன இருக்குது? ஜோதிடம் இருக்கிறது. அப்ப என்ன பண்ண, ஆபீஸ் 2016 ஜூன்ல ரிட்டையர்டு, ஜூலைல ஆபீஸ் ஓப்பனிங், ஜோதிடர் ஆபீஸ். அதுக்கு ஆபீஸ் ஓப்பன் பண்ணதுக்கு இன்னும் காரணம் இருக்கு. என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2016 ரிட்டையர் ஆகிறோம் இல்லையா, 2015 நான் சார ஜோதிடம் படித்தேன். உயர்கணித சார ஜோதிடம் கேபி சிஸ்டத்துல சென்னை தேவராஜ் ஐயா கிட்ட படிக்கிறேன். ஏன்னா அவரை யூடியூப்ல பார்த்தேன். ஏன்னா இந்த ஜோதிடம் நமக்குள்ள பூந்துக்குச்சு இல்ல. அப்ப அப்படியே தேடும் போது அவர் ஒரு நாள் யூடியூப்ல பேசுறாரு. பேசும்போது பலன் சொல்றாரு. அப்படியே அல்வா தொட்டு மாதிரி டக்கு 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 டக்குன்னு ஒரு இங்க ஆட்சி உச்சம் நீசம் சாரம், இவரு இங்க இருந்து பாக்குறாரு, இங்க இருந்து இவரு இங்க இருந்து பாக்குறாரு, வர்க்கோத்தமம் என்னென்னமோ சொல்லி நைசரிக்கை போலாம், திக் போலாம், ரன் என்ன 40 ரூல் இருக்கு சார். பாரம்பரியத்துல 40 ரூலும், 40 ரூலை ஞாபகம் வச்சுக்க முடியுமா உங்களால? நான் கேட்கிறேன், 40 ரூலையும் கடகடன்னு இங்க யாராவது இருக்கிற ஒரு ஆள் சொல்ல சொல்லுங்க, அதுவே கஷ்டம். அவ்வளவு ரூலு, அவ்வளவு ரூல் இருக்கு, மண்டை காஞ்சி போயிடும். இந்த நேரத்தில் அவர் அழகா பலன் சொல்றாரு, அழகா பலன் சொல்றாரு. காலையில எனக்கு வேலையை கொஞ்சம் மிச்சம் பண்ணிட்டார் நம்ம குருநாதர் ஐயா, விஜயன் ஐயா. என்ன மிச்சம் பண்ணிட்டாரு? அகம் சார்ந்த பாவம், பொருள் சார்ந்த பாவம். அவர் சொன்னாரா இல்லைங்களா? கேபில இதுதான் சார் விஷயமே, இதுதான் விஷயமே. நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கை முறை என்பது அகமும் புறமுமாக இருக்கிறது. உண்டா இல்லையா சார்? நம்மளுடைய வாழ்க்கை முறை அகமும் புறமுமாக இருக்கிறது. அப்ப அகம் என்றால் பொருள் சார்ந்த வாழ்க்கை, புறம் என்றால் பொருள் சார்ந்த வாழ்க்கை, அகம் என்றால் உணர்வு சார்ந்த வாழ்க்கை. அகம் புறம், புறநானூறு, புறநானூறு, அகநானூறு. ஆசிரியர்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, இங்க ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஆசிரியர்களை வணங்கி மகிழ்கிறேன். எனக்கு நான் வந்து ஸ்கூல்ல படிக்கும் போது நான் வந்து கணக்குல வந்து 100க்கு 100, எல்லா சயின்ஸ் இங்கிலீஷ்ல அவுட் ஆயிருவேன், ஃபெயில் ஆயிருவேன், கணக்குல மட்டும் 100க்கு 100 வாங்கிடுவேன். இப்படியே தான் இருந்துச்சு. அப்ப எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, கணித ஆசிரியராக போக வேண்டும் அப்படி ஒரு ஆசை இருந்துச்சு. ஏன்னா கணித ஆசிரியராக போனா என் கிளாஸ்ல ஒருத்தன் கூட கணக்குல ஃபெயில் ஆகக்கூடாது, அப்படிதான் கிளாஸ் எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். நான் இரும்பு காட்டுக்குள்ள வந்த வேலைக்கு போச்சு அது. அப்ப ஆசிரியர்கள் மேல ஒரு தனியாக எனக்கு ஒரு பாசம் உண்டு. ஆனா ரிட்டையர்ட் ஆன நேரத்துல எனக்கு ஆசிரியர் பணி கிடைச்சது. அந்த கம்பெனில அப்ரெண்டிஸ் படிச்சுட்டு வருவாங்க இல்லையா, ஐடிஐ முடிச்சுட்டு அப்ரெண்டிஸ், அவங்களுக்கு எக்ஸாமினரா போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கடைசி ஒரு 3 வருடம் என்னிடம் படித்தவர்கள் ஒருவர் கூட ஃபெயில் ஆகவில்லை. எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சேன். அவன் எல்லாரையும் பாஸ், ஃபெயில் ஆனவனும் பாஸ். எனக்கு அவன் எழுதிய பேப்பர்ல ஃபெயிலு சார், எனக்கு அவன் பாஸ். அவங்க வந்து ரொம்ப காலம் கழிச்சு படிச்சு முடிச்சுட்டு உடனே அவன் வரல, அப்ரெண்டிஸ்க்கு எடுக்கல. ஒரு 10 வருஷம் எங்கெங்கயோ வேலை பார்த்துட்டு பெயிண்டரா இருந்திருக்கிறான், கொத்தனாரி சித்தாள் வேலைக்கெல்லாம் போயிருக்கிறான். இப்படி வந்துட்டு இப்ப அப்ரெண்டிஸ் கிடைச்சதுன்னு வந்துட்டான். அவனுக்கு எப்ப படிச்சான்? 10 வருஷத்துக்கு முன்னாடி. அவனுக்கு இங்க சப்ஜெக்ட் தெரியுமா? மறந்துருப்பான். அவன்லாம் இப்ப எக்ஸாம் எழுத வரான். நான் எக்ஸாம் காலில் போய் சொல்லுவேன், தம்பிகளா தயவு செய்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ், சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். பேப்பரை வந்து ஆன்சர் பேப்பரை பிளைனா கொடுத்துட்டு போயிடாதீங்க. தயவு செய்து சொல்றேன், ஆன்சர் பேப்பரை பிளைனா கொடுத்துடாதீங்க. சூட்சமம் இதுதான். உங்களால முடிஞ்சதை பாருங்க, செய்யுங்க, எல்லாரும் பாஸ் ஆயிருவீங்க. ஆனா ஆன்சர் பேப்பரை பிளைனா கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும், பார்த்துங்கன்னு ஒரு டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்டு வந்துடுவேன். அப்படியும் இல்லையே, அப்ப ஒரு ஆன்சருக்கு 2 தடவை மார்க் போட்டு பாஸ் பண்ண வச்சேன் சார். என்ன பண்றது? அவன் இப்ப பாஸ் பண்ணலன்னா அவன் ஃபெயில் ஆகி அப்ப இன்னொரு தடவை வந்து எக்ஸாம் எழுதி எப்ப அவன் இப்பயே காலம் கடந்து போயிருக்கிறான். அவனை இப்பயும் பாஸ் பண்ணலன்னா அவன் என்னைக்கு பாஸ் பண்ணி எப்ப அவன் வேலைக்கு போறது? அதனால தேடி பிடிச்சி எந்த இடத்துல மார்க் போடுறது? நல்லா எழுதினவனுக்கு 4 மார்க்கு, இவன் 2 மார்க் வாங்குறவனுக்கு 4 மார்க், அதுக்கு மேல போட முடியாது, அதுக்கு மேல போட முடியாது. அப்படியெல்லாம் ஆசிரியர்களை பார்த்து அத்தனை பேரையும் அந்த பேட்ச் கிட்டத்தட்ட 6 பேட்ச் வந்து அத்தனை பேரையும் பாஸ் பண்ண வச்சேன். இப்படி போச்சு. சரி, ஜோதிடக்குள்ள வருவோம். அப்ப உயர்கணித சார ஜோதிடம் எனக்கு ஏன் பிடித்தது அப்படின்னா, உயர்கணித சார ஜோதிடத்துல துல்லியம் இருக்கு, துல்லியம் இருக்கிறது. அதை இப்ப துல்லியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன் சார். ஒரு நட்சத்திரத்துக்கு எவ்வளவு டிகிரி சார்? 13 டிகிரி 20 மினிட். ரைட்டா? இதை என்ன பிரிக்கிறாங்க? இதை கால் பாதம், இது அரை, முக்காலு, இது ஒண்ணு. காலரை முக்கால் ஒண்ணுதான். ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். இதானே சார் பிரிக்கிறாங்க? பிரிக்கிறாங்களா? பிரிக்கிறாங்க. இதை வச்சுக்கிட்டு நீங்க இவங்க என்ன பண்றாங்க? அந்த நாலு பாதத்தை வச்சுக்கிட்டு ஒரு கிரகம் ஒன்னாம் பாதத்தில் இருக்கிறதா, ரெண்டாம் பாதத்தில் இருக்கா, மூணாம் பாதத்துல இருக்கா, நாலாம் பாதத்துல இருக்கான்னு போடுறதுக்கு பயன்படுது. இன்னும் ஒண்ணு, இந்த 12 கட்டங்களில் பாதங்கள் அடைக்கிறதுக்கு இந்த 12 கட்டத்துலாம் 108 பாதம், 27 4 108 பாதம், 108 பாதம் 12 கட்டத்துக்குள்ள இருக்கு. அப்ப கிரகம், ஒரு கிரகம் எந்த பாதத்துல இருக்கோ அதை தூக்கி போட்டுருவாங்க. அப்ப நவாம்சம் போடுறதுக்கு இந்த பாவங்கள் பயன்படுது. நவாம்சம் போடுறதுக்கு இந்த நாலா பிரிச்சு வந்து பயன்படுத்துது. இதை தாண்டி எங்காவது இந்த 4 பாவம் பயன்படுதா?
இந்த நாளா பிரிச்சிருக்காங்கல்ல, வேற எந்த இடத்துலயாவது இந்த நாலு பாவம் பயன்படுதா? நாளா பிரிச்சது எங்கேயும் பயன்படவில்லை. நவாம்சத்துல கட்டம் அடைப்பதற்கும் ஒரு கிரகம் எந்த பாதத்துல இருக்கு, 1ஆம் பாதத்துல இருக்கா, 2ல இருக்கா, 3ல இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு பயன்படும். அதோட முடிஞ்சு போச்சு அது கதை. அது வரைக்கும் அது தாண்டி எங்கேயுமே அது யூஸே ஆகாது. யூஸ் ஆகுதுன்னா இப்ப சொல்லுங்க யாராவது பாரம்பரியத்துல யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, யூஸ் ஆகல. அப்ப இது பாரம்பரியம். இப்ப நாங்க என்ன பண்ணோம், உயர்கணித சார ஜோதிடத்துல என்ன நடக்குதுன்னா, இது நட்சத்திரத்தை இந்த 13 டிகிரி 20 மினிட் இருக்கு இல்லைங்களா, இந்த 13 டிகிரி 20 மினிட்ட அது மாறாது. 13 டிகிரி 20 மினிட் ஒரு நட்சத்திரத்துக்கு அது மாறாது, அப்படியே தான் இருக்கும். இதை 9 பாகமாக பிரிக்கிறோம். 9 பாதமாக பிரிக்கிறோம். எப்படி சார், யாரை கண்டுபிடி பிரிச்சீங்க? பராசரர் சொல்லியிருக்காரா? வேற ஏதாவது ஜோதிட சித்தர்கள் ஞானிகள் எதிரி ஜோதிடத்தை கொடுத்தா ஏதாவது சொல்லியிருக்காங்களா? நீங்களா 9 பாதம் பிரிச்சிருவீங்களா அப்படின்னு கேள்வி வருமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? ஏன்னா சிண்டை பிடிச்சு கேட்கணும். எப்படா நீ 9, நாங்க 4ஆ பிரிச்சு வச்சுக்கிட்டு பலன் சொல்லிட்டு இருக்கோம், நீ 9ஆ பிரிச்சா நாங்க ஏத்துக்கணுமா? கேட்கணுமா இல்லையா? கேட்பீங்களா இல்லையா? கேளுங்க, அப்பதானே நான் சொல்லுவேன், என்னையும் கேளுங்க. அப்ப ஐயா நாங்க பிரிக்கலைங்க ஐயா. யார் பிரிக்கல? நாங்க பிரிக்கவில்லை. 9 பாதமாக ஒரு நட்சத்திரத்தை நாங்கள் பிரித்தோமா? கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி இதை கண்டுபிடித்த கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி பிரித்தாரா? யாரும் பிரிக்கவில்லை. அந்த பராசரர் தான் பிரிச்சு வச்சிருக்காரு. யாரு பிரிச்சு வச்சிருக்கா? பராசரர் பிரிச்சு வச்சிருக்காரு. எப்படி பிரிச்சாரு? ஒரு நட்சத்திரம் என்பது தசை தானே. ஒரு நட்சத்திரம் தசை தானே சார். ஒரு நட்சத்திரம் என்பது தசை. கேது நட்சத்திரம்னா என்ன தசை? கேது தசை. அஸ்வினி மக மூலம் கேது உடைய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் கேது தசை. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் சுக்கிர தசை. ரைட்டு தானே? அப்ப ஒரு தசையில் எத்தனை புத்திகள்? 9. வந்து நான் சொல்ல, நீங்க தான் சொன்னீங்க, நான் சொல்லவில்லை. 9 புத்திகளை நீங்க தான் சொன்னீங்க. பராசரர் சொன்னதை நீங்க சொல்றீங்க. ஒரு தசையில் 9 புத்திகள். அப்ப ஒரு தசையை ஒரு நட்சத்திரத்தில் 9ஆக பிரிப்பது நியாயமா, 4ஆக பிரிப்பது நியாயமா? நீங்களே சொல்லுங்க. 9ஆக பிரிக்கிறதா நியாயம். ஏன் என்று சொன்னால் அப்போதுதான் பராசரர் அங்க நிற்கிறார். 4ஆ பிரிச்சா பராசரர் வெளியே போயிடுவார். ஏன்டா 4ஆ பிரிச்சு காலம் மாறி போச்சு, 9ஆ பிரிச்சு பலந்து விடா, தசா புத்தி பிரிக்கிறல்ல. அப்ப இந்த ஒரு கேதுவுடைய நட்சத்திரம், கேது நட்சத்திரம் அஸ்வினியில் இருந்தால் கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தியோட முடியுதா? 9 வந்துடும். இத சமமா பிரிக்கலாமா?
13 டிகிரி 20 மினிட்டை சமமா பிரிக்கலாமா? என்ன சார், பிரிக்க கூடாது இல்ல. கேது திசையில கேது புத்தி அளவும் கேது திசையில் சுக்கிர புத்தி அளவும் ஒன்றா? இல்ல இல்ல. அப்ப எப்படி பிரிக்கணும்? கேது புத்திக்கு எவ்வளவோ காலமோ அந்த டிகிரி தான் அங்க பிரிக்கணும். சுக்கிரனுக்கு எந்த டிகிரியோ அந்த டிகிரி தான் அங்க போடணும். அப்ப சூரியனுக்கு என்ன டிகிரியோ அதை தான் போடணும். சந்திரனுக்கு என்ன டிகிரியோ 13 டிகிரி 20 மினிட்ட இந்த 9 அந்த அந்த தசா புத்தி அளவுக்கு பிரிச்சுதான் போடணும். அப்படி போட்டால் கேதுக்கு வந்து 0.45, 0 டிகிரி 45 மினிட் வரும் சார். இப்ப இந்த கேதுவுடைய நட்சத்திரத்தில் கேதுவுடைய இந்த டிகிரி இருக்கு இல்லையா, 0.46.4 40, இது கேதுவுடைய புத்தி, அதாவது சப்லாடுன்னு சொல்றோம், சப்லாடு. அப்ப சப்லாடு எங்க வருது? ஒரு தசையில ஒரு புத்தி வந்தா அதுதான் சார் சப்லாடு. ஒரு தசையில 9 புத்தி வருதா, 9 சப்லாடு சார். இதுல என்ன சார், என்ன ஏதாவது ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கா? பாரம்பரியத்தை தாண்டி நான் எங்கேயாவது வெளியில போறேனா, பராசரரை விட்டுட்டு எங்கேயாவது நான் ஓடுறேனா? இந்த சப்லாடுன்னு சொன்னோம் நான் நம்மளுக்கு ஜுரம் வந்துருது. ஐயோ சப்லாடு தேரி ஏன் மண்டை உடைச்சுக்கிற? நான் ஒண்ணும் இல்லையா, புத்தி தான் சப்லாடு. சப்லாடு புத்தி தானே. புத்தியை வந்து நானா கண்டுபிடிச்சேன், கேஎஸ்கா கண்டுபிடிச்சாரு, பராசரர் தான் சொல்லிட்டு போயிருக்காரு ஒரு தசையில 9 புத்தின்னு, அதை தான் நான் இங்க போடுறேன். அதுல என்ன, நான் எங்க பாரம்பரியத்தை விட்டு வெளியில போறேன்? பாரம்பரியம் தான் துல்லியமான பாரம்பரியம். அப்ப இங்க இந்த கேது 46.40 டிகிரியில வரைக்கும் கிரகங்கள் என்றால் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறான், அதே கேதுனுடைய உபநட்சத்திரத்துல இருக்கிறான் அப்படின்னு முடிவு பண்ணணும். அப்ப அடுத்தது வந்து சுக்கிரன் வருமா? அடுத்தது சுக்கிரன் வரும். சுக்கிரனுடைய டிகிரி எவ்வளவுன்னா 2 டிகிரி 2 டிகிரி 13 மினிட் 20 கலை சுக்கிரன். அப்ப எவ்வளவு வரும்? 1 14 0 0, அப்ப 1 3. அப்ப 3 டிகிரிக்குள்ள ஒரு குழந்தை பிறந்துருச்சு. 2 டிகிரி 50 மினிட்ல ஒரு குழந்தை பிறந்தால் கேதுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்ததுன்னு வைக்கணும். இதுதானே கரெக்ட். அப்ப நீங்க கால் பாதம் 3 டிகிரி 20 மினிட், அப்ப 3 டிகிரி 20 மினிட் வரைக்கும் குழந்தை பிறந்தா கேது நட்சத்திரத்துல குழந்தை பிறந்துச்சு. கேது நட்சத்திரத்துல 13 டிகிரி 20 மினிட் பிறந்தாலும் கேது நட்சத்திரத்துல குழந்தை பிறக்கும். அது எப்படி துல்லியம் ஆக முடியும்? அப்ப துல்லியம் பார்க்க வேண்டாமா? துல்லியத்தை நோக்கி போக வேண்டாமா? ஒரு லக்னம் என்பது எத்தனை மணி நேரம்?
ஒரு லக்னம் என்பது 2 மணி நேரம். அப்ப 30 டிகிரி, இங்க 30 டிகிரி இருக்குது. இதுக்குள்ள ஒரு மேஷத்துக்குள்ள 30 டிகிரி இருக்கு. 30 டிகிரியில போறப்ப உடனே ஒரே லக்னத்தை போட்டு பலன் சொல்லிட்டு இருந்தான் ஒரு காலத்துல. இப்ப என்ன ஆகுது தெரியுங்களா? இப்பதான் கொஞ்சம் டெவலப் ஆயிருக்காங்க. என்னன்னா லக்குன புள்ளிய பார்க்கணும் சார், லக்குன புள்ளிய பார்க்கணும்னு இப்ப வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மேல வந்திருக்காங்க. லக்குன புள்ளி முக்கியம், பார்க்கணும் சார் பாரு. ஆனா லக்ன புள்ளிய பார்க்கணுங்கிற டெவலப்மெண்ட் வந்திருக்கிற, ஆனா லக்ன புள்ளி நான் சொல்ற மாதிரி பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 4ஆம் பாதத்தை பார்க்காத, லக்ன புள்ளி இந்த 9 புத்திகளில் எந்த புத்தியில உட்கார்ந்துருக்கான்னு பார்க்கணும். அதானே சார் சரியா இருக்கும். ஒண்ணும் இல்ல, உங்க பையன் இப்ப ஊருக்கு போறான், இங்க இருந்து கிளம்பி சென்னை போறான். அவனுக்கு போன் பண்றீங்க, தம்பி எங்கப்பா போயிட்டு இருக்க? அப்பா நான் ஒரு காவாசி தூரம் போயிருக்கேன்பா. ஏ அறிவு இருக்காடா அவனுக்கு? காவாசி அரைவாசி எந்த உலகத்துல இருக்க நீ? கிலோமீட்டர் என்னன்னு சொல்லடா. சொல்லுவீங்களா? சொல்ல முடியாது. அதான் எந்த ஊர்ல இருக்குன்னு சொல்லடா. எந்த ஊருன்னு சொன்னாலும் நம்ம கிலோமீட்டர் பார்த்தலாம். என்ன காவாசி அரைவாசி முக்காவாசி? அந்த காவாசி அரைவாசி தானே முக்காவாசி தானே இங்க 4 பாதம். அப்படி சொல்லாதே, காலம் முன்னேறி கொண்டிருக்கிறது. உன்னை கேள்வி கேட்பதற்கு ஆளு நிறைய ரெடி ஆயிட்டு இருக்கான். நீ வந்து உன்னை தயார் செய்து கொள்ளவில்லை என்றால், ஜோதிடர்கள் நம்மை தயார் செய்ய கொள்ள அவனுக்கு பதில் சொல்ல முடியாது இல்லையா? உண்டா இல்லையா? அவனுக்கு நான் டிகிரி வைஸ் போட்டு நான் எந்த இடத்துல இன்னைக்கு ஜிபிஆர்எஸ் வந்துடுச்சா இல்லையா? இத்தனை கிலோமீட்டர்ல போயிட்டு இருக்குன்னு சொல்லலாமா இல்லையா? அதை சொல்லு. அப்ப கேது நட்சத்திரத்தில் சுக்கிரன்ல பிறந்திருக்கானா, சூரியன்ல பிறந்திருக்கானா, சந்திரன்ல பிறந்திருக்கானா, அதுதானே துல்லியமா இருக்க முடியும். நாலா பிரிச்சு 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் அவுட்டி அதெல்லாம் பலன் எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த பலன் எடுப்படாது, எங்கேயோ ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆகும். ஆனால் நான் சொல்கிற மொழி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவனை என்ன போயிடுற துல்லியமா டிகிரி வைஸ் எடுத்து அந்த இடத்துல நிறுத்தணும் இல்லையா? அந்த இடத்துல நிறுத்தணும் இல்ல. அப்ப நிறுத்தும் போது இப்ப இன்னொரு விஷயம், அது அவ்வளவுதான். அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 நிமிடங்கள் வித்தியாசத்தில் குழந்தை பிறக்குது. ஒரே தாய் வயிற்றில் ஒரு குழந்தை பிறக்குது, 2 நிமிஷம் இன்னொரு குழந்தை பிறக்குது. ஒரு குழந்தை பிறக்குது, 1 நிமிஷத்துல ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு பிறக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? எப்படி நீ இந்த பாதத்தை வச்சுக்கிட்டு எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணுவ நீ? அப்ப இந்த இடத்துல குழந்தை பிறக்குது, முதல் பாதத்துல குழந்தை பிறக்குது. ஆனால் ஒரு நிமிஷத்துக்கு வித்தியாசத்துல பிறக்குது, ஒரு நிமிஷம் வித்தியாசத்துல பிறக்குது. 3 நிமிஷத்துக்கு ஒரு பக்கம் தான் தாண்டும், ஒரு 2 டிகிரியை தாண்டும் இல்லையா? 4 நிமிஷம் ஆகும் ஒரு டிகிரியை தாண்டறதுக்கு, 4 நிமிடங்கள். அந்த 4 நிமிடங்களுக்குள்ள அந்த டிகிரிக்குள்ளேயே ஒரு குழந்தை பிறந்தா ராசி ஒன்னா இருக்கும், அம்சம் ஒன்னா இருக்கும், லக்கண புள்ளி ஒன்னா இருக்கும், எல்லாம் ஒன்னா இருந்தா பலனும் ஒன்னா தானே வரும். எப்படி நீ பலனை மாற்றி சொல்லுவாய்? மாற்றி சொல்ல முடியுமா? அப்ப நான் சொல்லுவேன், என்கிட்ட கொடு ஜாதகத்தை, அந்த ரெண்டு பேர் ஜாதகத்தை, ரெட்டை குழந்தை பிறந்துச்சுல்ல, என்கிட்ட கொடு, இவனுடைய வாழ்க்கை என்ன இருக்கும், இவனுடைய வாழ்க்கை என்ன இருக்கும், நான் பிரித்து பார்த்து சொல்ல முடியும். அதுக்கு காரணம், நான் இங்க என்ன எடுக்கிறேன், நான் டிகிரி எடுக்கிறேன், அப்ப சப்ளாட் எடுக்கிறேன். சப்ளாட் எடுக்கும் போது துல்லியம் தெரிஞ்சு விடுகிறது. அப்ப ஒரு தசையில் 9 புத்திகள், ஒரு புத்தியில் 9 அந்தரம், ஒரு அந்தரத்தில் 9 சூட்சமம். அது வரைக்கும் போய் என்னால் சொல்ல முடியுங்க, கணக்கு போட முடியும். அப்படி போடுவதால் இங்கே துல்லியம் கிடைக்கிறது. இது எனக்கு ரொம்ப பிடித்து போனது. சயின்டிபிக்கா, நான் சயின்டிபிக்கான ஆளு. ஏன்னா ஏற்கனவே மார்க்சிசம், லெனினிசம், கம்யூனிசம் எல்லாம் சயின்டிபிக்கா படிச்ச ஆளு, இந்த உலக பொருளாதாரத்தை படிச்சவன். இது அப்படி வந்தவனதான் எனக்கு திருப்தியா இருந்துச்சு. இதுதான் என் சூப்பரு. இந்த ஒன்னாம் மாதம் ரெண்டாம் மாதம்னு போட்டு ஆட்சி உச்ச நீசம் பகை அது இதுன்னு வச்சு பலன் எடுக்கல, மண்டை குழம்பி நம்மளும் குழம்பி வர்றவனையும் குழப்பி அவன் ஒண்ணும் இல்லாத வர்றான். யாரு? இன்னைக்கு ஜோதிடம் சார் சில உண்மையில சொன்னா வந்து கஷ்டமா இருக்கும், இது வேற வெளியில போகுது. ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் அவருக்கு ஏதாவது இப்ப இன்னைக்கு கொஞ்சம் தெளிவா இருக்கிறாங்க, ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்கள் பலன் சொல்லுவதற்கு முன்பே அவன் பலன் கேட்கிறான். சார் என்னது இந்த இத்தனை பாவத்துல இருக்கு, இந்த ஆட்சியா இருக்கு, இந்த இடத்துல உச்சமா இருக்கு, ஏன் சார் இது நடக்கலன்னு என்ன கேட்கிறான்? அவன் நமக்கு கிளாஸ் எடுக்கிறான். அப்ப அதை தாண்டி நாம் தயாரா இருக்கணும் பதில் சொல்றதுக்கு துல்லியமா. அப்ப பழைய விஷயங்களை வைத்துக் கொண்டால் ஒரு இடத்துல நீங்க எங்கேயாவது உழுது மண்ணகவ வேண்டியதுதான். அப்ப இந்த துல்லியம் இங்கே இருக்கிறது. அப்ப இன்னொரு விஷயம் எல்லா இடத்துலையும் கேட்கறது. இப்ப ஒரு விஷயம் முடிச்சுட்டா அடுத்த ஒரு விஷயம், இங்க லக்ன பாவத்திற்கும் பாதச்சாரம் எழுதுறீங்க, எழுதுறீங்களா இல்லையா? எழுதுறீங்க, ஓகே சூப்பர். ரெண்டாம் பாவத்துக்கு பாதச்சாரம் எழுதுறீங்களா? மூணாம் பாவத்துக்கு பாதச்சாரம் எழுதிருக்கிறீங்களா? அப்ப நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், லக்ன பாவத்திற்கு பாதச்சாரம் எழுதும் பொழுது இரண்டாம் பாவத்திற்கு ஏன் பாதச்சாரம் எழுதவில்லை?
அது ஆதி காலத்துல அப்படிதான் போயிட்டு
அந்த வேலைதான் இந்த கதை நடக்கும். அந்த ஆதியிலேருந்து போகுதுன்னா நீ கொடக்கல்லையே அம்மிக்கல்லையே வீட்டுல வாங்கி வச்சிருக்கியா? கிரைண்ட் அங்க மிஷின் ஓடுது இல்ல, கிரைண்டர் ஓடுது இல்ல, இங்க அப்புறம் மட்டும் என்ன இங்க லக்ன பாவத்துக்கு பாதச்சாரம், ரெண்டு பாவத்துக்கு நான் பாதச்சாரம் எழுத மாட்டேன், என்ன நியாயம் அது? 12 பாவத்துக்கும் பாதச்சாரம் வேணாமா? ரெண்டாம் பாவம் வேணாமா? அங்கதானே தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் அங்கதானே இருக்கு. அந்த பாவம் எந்த பாதத்தில் இருக்கிறது, எந்த புள்ளியில் இருக்கிறது பார்த்தாதானே அவன் குடும்பம் என்ன, அவன் படிப்பானா படிக்க மாட்டானா, அவன் குடும்பம் பார்க்கணுமா பார்க்க வேணாமா? ரெண்டாம் பாவத்துக்கு பாதச்சாரம் எழுதணுமா எழுத வேணாமா?
ஏது
எழுத வேண்டும். அப்ப மூணாம் பாவத்துக்கு எழுதணும், நாலாம் பாவத்துக்கு எழுதணும், அஞ்சாம் பாவத்துக்கு புத்திர பாக்கியம் அங்கதான் இருக்குது, பூர்வ புண்ணியம் அங்க, அதுக்கு எழுதணும்.
அப்படி
12 பாவத்திற்கும் பாரச்சாதம் எழுத வேண்டும். இதுல ஏதாவது கருத்து வேறன்னா, தப்பா பேசுறேன்னா இங்கே என்ன சாத்து அடிங்க, என்னடா நீங்க தவறான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கேன்னா அடிங்க சொல்றேன். என்ன யாராவது மறுத்து பேச முடியுமா? அப்ப ஏழாம் பாவத்துக்கு பாதச்சாரம் வேண்டாமா? அங்கதான மனைவி உட்கார்ந்து இருக்கிறா, அதை வச்சுதான் நான் அனலைஸ் பண்றேன். அந்த பாவம் நாசமா போகணுமா? நான் கேட்கிறேன். இது அப்படிதான் என்னுடைய பேச்சு. அப்படி பேசினாதான் ஒரு ஃப்ளூயன்சி வரும். Okay okay. அதனால இந்த முறையில், எந்த முறையில் எங்கள் கேபி சிஸ்டத்தில் 12 பாவத்திற்கும் புள்ளிகள் எடுக்கப்படுகிறது. நீங்க லக்னத்துக்கு புள்ளி எடுக்கிறது முக்கியம் முக்கியம். இன்னைக்கு புள்ளியை நோக்கி போறாங்க, புள்ளியை நோக்கி போய் புள்ளியை விட்டுட்டான். புள்ளியை நோக்கி போனா ஆனா புள்ளியை விட்டுட்டான். புள்ளி எங்க பாக்குற? நாலா பானம் பொண்ணாம் பாதம் ரெண்டாம் பாதம் போன 9 பாவத்துல எங்க இருக்கிற புள்ளி கண்டுபிடி. 9 புத்திகள் இருக்குல்ல, எந்த புத்தியில இருக்கு இந்த புள்ளின்னு கண்டுபிடிக்கிறதானே சரியா இருக்கும். நீ நான் அப்பயும் அங்க கொண்டு போய் நான் புள்ளியை லக்கணம் புள்ளியை பாக்குறேன் புள்ளியை பாக்குறேன்ட்டு போய் எங்க போய் பிரிக்கிற? நாலா பிரிச்சதுல போய் நிக்கிற, இந்த தவறு வரும். அப்ப கேபி சிஸ்டத்துக்கும் பாரம்பரியத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், இந்த வித்தியாசம் துல்லியத்தை நோக்கி போறோம். குறவுல பிடிக்கிற நேரா சார் உங்களுக்கு ஒரு லெட்டர் போடுறோம், அந்த கடிதம் உங்களுக்கு சரியா வந்து சேரணும்னா இந்த ஊரை பேரை போட்டு ஊரு போட்டு போட்டா வந்துருமா? அங்கேதான் கிடக்கும் போஸ்ட் ஆபீஸ்லயே. உங்க பேரை போடணும், ஊரு போடணும், தெரு பேரை போடணும், தெரு பேரை போட்டு வீட்டு நம்பரையும் போட்டா போஸ்ட்மேன் நேரா கதவு தட்டி இருந்தாலும் இல்லைன்னாலும் லெட்டரை உள்ள போட்டு போட்டுவார். அப்ப அங்க துல்லியம் தேவைப்படுகிறதா இல்லையா? நீங்க இதுல வந்து பேரையும் ஊரையும் போட்டு வந்தா அங்க போஸ்ட் ஆபீஸ்ல கிடக்கும். எவனா லெட்டர் குறுமுட்டை பையன் லெட்டர் போட்டிருக்கான் பாரு, ஊரையும் பேரையும் போட்டா ஊர்ல 1000 ராஜேந்திரா இருப்பான், எந்த ராஜான்னு கேட்டா நான் கொடுக்கறது எங்க போயிருவான்? அங்கேயே போட்டு வைப்பான். இல்லைன்னா அந்த அங்கேருந்து வந்துச்சுல லெட்டர் டிஃபரமேட்டர் வச்சிருந்தா அங்க திருப்பி அனுப்பிடுவான் போங்கடான்ட்டு. அப்ப உங்களுக்கு துல்லியம் தேவைப்படுகிறதா இல்லையா? அந்த துல்லியம் இங்கே இருக்கிறது. அப்ப இதை வச்சுதான் நம்ம பலன் சொல்றோம். இப்ப இங்க ஐயா காலையில சொன்னதுதான், இந்த கேபி சிஸ்டம் படிக்க போனதுக்கு அப்புறம் தான் ஜோதிடத்துல எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிது சார். அது வரைக்கும் கிளாரிட்டி கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா, நான் காலேஜில் படிக்கும் போது அந்த மதுரை யூனிவர்சிட்டியில படிக்கும் போது என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, அருளணி பொருளணின்னு சொல்லி கொடுத்தாங்க. அருளணி பொருளணி, 9 கிரகத்தை குருவுடைய தலைமையில ஒரு அணியும், சுக்கராச்சாரியார் தலைமையில ஒரு அணியும், குருவுடைய தலைமையில இருக்கிறது அருளணி, சுக்கிரனுடைய தலைமையில இருக்கிறது பொருளணி. சபாநாயகர் யாரு?
சபாநாயகர் சூரியன். சபாநாயகர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாரு? குருவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு. இந்த பக்கம் அவர் ஏன்னா அங்க எல்லாம் பகையாளி எல்லாம் அந்த பக்கம் இருக்கிறான், அங்க சப்போர்ட் பண்ண மாட்டாரு. இப்ப ஏன் சபாநாயகர் அப்படிதானே பண்ணுவாரு? அப்பயும் அப்படிதான் சபாநாயகர், இங்கேயும் அப்படிதான் சூரியன் சபாநாயகரா இருக்கிறாரு. அப்ப இந்த அருளணி பொருளணி போது அவரு அருளணி சப்போர்ட் தான் பண்ணுவாரு, அந்த பக்கம் பண்ண மாட்டாரு. ஏன்னா எதிரிலாம் அங்க இருக்கிறான். அப்ப இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அதோட அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க உள்ள டீட்டா சொல்லி கொடுக்கல. இங்கே இதே அருளணியை அகமும் புறமுமா புறம் டைம் ஆச்சா சார்? இதை மட்டும் முடிச்சிடுறேன். இங்கே இதே அருளணி பொருளணியை அகம் சார்ந்த விஷயம் பொருள் சார்ந்த விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. அகம் சார்ந்த விஷயம் வாழ்க்கை இரு வகையாக இருக்கிறது. ஒண்ணு அகம், இன்னொன்னு புறம். இந்த 12 பாவங்கள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், இதுதான் ஜோதிடம். இதுக்குள்ள முடிஞ்சு போச்சு. முடிஞ்சிச்சா?
உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.